அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம், திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து, திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, நமக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். விருச்சிகம் அப்படின்னாலே தேள். நம்ம ரொம்ப அன்பானவங்க, அதே நேரத்தில் ஆக்ரோஷமானவங்க. நமக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் எல்லாருக்குமே இதுதான் கேள்வி, வருமானம் எப்படி இருக்கும்? வருமானம் இந்த மாசி மாதத்தில் விருச்சிக ராசிக்கு 1க்கு 2, நம்ம எதிர்பார்த்தது ஒரு மடங்கு, வந்த வருமானம் 2 மடங்கு இப்படின்ற அடிப்படையில் தான் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சும்மா கிடந்தவனுக்கு திடீர்னு திடுக்குன்னு வந்ததான் யோகம் அப்படின்ற மாதிரி யோகம் அட்டிக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை அட்டிக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது எதிர்பாராத ஒரு வருமானம், அதிர்ஷ்டம் திடீர்னு கிடைக்கும். அது பணமாக தான் கிடைக்கும். அந்த வருமானத்தை அது உங்களுடைய உழைப்பின் மூலமாக வந்ததாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எதிர்பாராத ஏதேனும் ஒரு வகையில் வந்ததாக இருக்கலாம். அது எப்படி வந்தாலும் சரி, உங்களுக்கு அது யோகம்தான், உங்களுக்கு பணம் தான், அது கையில் வரக்கூடிய பணம் தான். அது நேர்மையான வழியில் வரும். அதான் பெரிய ஒரு பியூட்டியான விஷயம். அந்த பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. இந்த மாசி மாதம் உங்களுக்கு முழு யோகமான மாதம். குறிப்பாக வருமானம், பொருளாதாரம், குடும்ப ஒற்றுமை. இதுக்கு கணவன் மனைவிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை சார். குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, பொருளாதார வளர்ச்சி, படிப்பில் வளர்ச்சி, உத்தியோக வெற்றி, உத்தியோகத்தில் குறிப்பாக தொழில் பண்ணக்கூடியவங்க தொழிலில் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி, இதெல்லாம் கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாசி மாதம் ஒரு 15 தேதிக்கு பிறகு இந்த தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும். எப்போ நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைவார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி வந்து இந்த டைமில் கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி மேலேயே சொன்னோம், எதிர்பாராத பணம் கிடைக்கணும். அதே மாதிரி தொழில் வெற்றியும், தொழிலில் ஒரு தங்களுடைய பேரை வந்து நிலைநிறுத்ததுக்கான சரியான காலகட்டம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறது ஒரு விதம், தொழிலில் பேர் எடுத்து தான் வளரணும் அப்படிங்கிறது ஒரு விதம். பேர் எடுத்துட்டோம்னா எந்த காலத்தில் வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம். இந்த காலகட்டத்தில் ரெண்டுமே கிடைக்கும். ஒன்று தொழில் வருமானமும் கிடைக்கும், தொழிலில் பேரும் கிடைக்கும். இந்த தொழிலுக்கு இவர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது மாசி மாதத்தில் விருச்சிக ராசிக்கு உண்டான அமைப்பு. இப்போ மாசி மாதத்தில் இதுவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் திறமையாக செயல்படக்கூடியவங்களுக்கு நல்ல வெற்றி காத்துட்ருக்கு. அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றி அப்படிங்கிறது வெற்றி மேலே வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு வளர்ச்சி, வெளியூர் போய் தான் ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பான முறையில் இந்த டைமில் வந்து உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் போய் படிக்கக்கூடிய அமைப்பு, உயர்கல்விக்கான ஒரு சரியான நேரம் அப்படின்னு இந்த மாசி மாதத்தை சொல்லலாம். 10th +2 பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சரியான ஒரு மெமரி பவர் கிடைக்கக்கூடிய காலகட்டம், நல்ல ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், ஆசிரியர்கள்ட்டேருந்து ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாசி மாதம்தான். கண்டிப்பான முறையில் மாசி மாதம் விருச்சிக ராசிக்கு எல்லா விதமான வெற்றியும், குறிப்பாக அயன சயன போகம்னு சொல்லக்கூடிய நீண்ட தூர பயணங்கள், பயணத்தினால வெற்றி, அதே மாதிரி புதிய வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்க்கைகள் வாங்கக்கூடிய அமைப்பு, புதிய வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்க்கைக்கான சரியான காலகட்டம் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி நீண்ட நாள் குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய அமைப்பு, நிச்சயமான முறையில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா ஏதோ ஒரு குழந்தை அப்படிங்கிற ஒரு அமைப்பு நிச்சயமாக அந்த விருச்சிக ராசிக்கு மாசி மாதத்தில் அந்த பாக்கியத்தை இறைவன் கண்டிப்பாக அருளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு கிடைக்குதுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க 100க்கு 99%, 99.9% வந்து வெற்றி வாய்ப்புகளை, வெற்றி வாகையை சூடக்கூடிய ஆண்டு. ஸோ எல்லா வகையிலையும் ஒரு சிறப்பான வருஷம்னு கேட்டிங்கன்னா இந்த மாசி மாதம்தான். இந்த பலன்களை அடையிறதுக்கான தடைகள் எதுவும் இல்லை. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏதேனும் தடைகள் இருந்தால் அதை விலக்கி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு, அதுவும் குறிப்பாக சுவாமிமலை முருகனுடைய வழிபாடு அல்லது பழமுதிர்ச்சோலை முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு அந்த தடைகளையும் நிவர்த்தி செய்து தரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமணம் அப்படின்ற ஒரு அமைப்பு ரொம்ப நாளாக தடையாக இருக்குது சார். அது ஆண் குழந்தையாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். 29 வயசாச்சு, 27 வயசாச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமான முறையில் தகுதியான இடத்துலேருந்து வரன் அமையும் ஒரு விஷயம். ரெண்டாவது, தொழில்களில் இடர்பாடுகள் இருந்து தான் சரியாகும். என்ன மாதிரி தொழில் இடர்பாடுகள்னு கேட்டிங்கன்னா, டேக்ஸ் கட்டுறது, சரியாக கணக்கு வழக்கு பார்க்காதது, இதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்குமே தவிர தொழிலில் நாணயத்தை கடைப்பிடிக்கணும் கண்டிப்பான முறையில். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இடைஞ்சல்களும் இல்லை. அரசியலில் ஈடுபடக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டு. வெற்றிக்கான ஒரு முன்னோட்டத்தை நீங்கள் பார்த்துருவீங்க. இந்த காலகட்டத்திலேயே நமக்கு வெற்றி கிடைச்சிரும் அப்படிங்கிறத பார்த்துருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம். இப்போ லவ் பண்ணிகிட்ருக்கேன் சார், அது கல்யாணத்தில் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமான முறையில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி இல்லை சார், எங்கள் பையன் வந்துட்டு இந்த மாதிரி காதல் போன்ற விஷயங்களில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு திருமண அமைப்பு அப்படிங்கிறது, வரன் அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்துடும். காதல் திருமணம் கைகூடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காதல்ன்றதை பொறுத்த வரைக்கும் வில்லங்கமாக தான் இருக்கும். அல்லது விருச்சிக ராசிக்காரங்க காதலில் ஆர்வம் காட்ட மாட்டாங்க. இல்லை அப்படின்னா அவங்களுடைய காதலே வித்தியாசமானதாக இருக்கும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, திருமணம் நடக்கும், ஆனால் அது காதல் திருமணம் இல்லை. பெற்றவங்க பார்த்து வைக்கக்கூடிய திருமணம் தான் நடக்கும், நடைமுறைக்கு வரும். அது வாழ்க்கைக்கு சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு மென்மேலும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.